நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 16, நுண்ணுயிரிகள். 16.8 நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 16.8 நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். மருத்துவம், விவசாயம், தொழிற்சாலை போன்ற பல்வேறு துறைகளில் நுண்ணுயிர்கள் பயன்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றின் பயன்களை பற்றி தற்பொழுது பார்ப்போம். மருத்துவம். நாம் நுண்ணுயிர்களிலிருந்து எதிர் உயிர்கொல்லிகள், அதாவது ஆங்கிலத்தில் ஆன்டிபயாடிக் மற்றும் தடுப்பூசிகளை பெறுகிறோம். முதலில் எதிர் உயிர்கொல்லிகள், ஆங்கிலத்தில் ஆன்டிபயாடிக். ஆன்டி என்ற வார்த்தை எதிராக என்று பொருள்படுகிறது. எதிர் உயிர்கொல்லி என்பவை பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருட்களாகும். அதாவது மனிதருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருட்களாகும். முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தான பெனிசிலின் என்ற மருந்தை சர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் என்பவரால் 1928ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டது. எதிர் உயிர்கொல்லியான இந்த பெனிசிலின் பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. இது டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் எனும் எதிர் உயிர்கொல்லி ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. இது பல்வேறு வகையான பாக்டீரிய தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக பிளேக் நோய்.
அடுத்தது தடுப்பூசிகள், ஆங்கிலத்தில் வேக்சின். தடுப்பூசிகள் இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிர்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. எட்வர்ட் ஜென்னர் முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தார். வேக்சினேஷன் என்ற சொல் இவரால் உருவாக்கப்பட்டது. நோயாளியின் உடலில் இத்தடுப்பூசியை செலுத்தும் போது உடலானது நோய் எதிர்ப்பு பொருளை, அதாவது ஆன்டிபாடிகளை உற்பத்தி செய்கின்றது. அது நோய்க்கிருமிகளுக்கு எதிராக போரிடுகின்றது. இந்த நோய் எதிர்ப்பு பொருட்கள் உடலிலேயே தங்கியிருந்து, அதாவது நோய் குணமான பிறகு உடலிலேயே தங்கியிருந்து எதிர்காலத்தில் நோய் கிருமிகளின் தாக்குதலிலிருந்து உடலை பாதுகாக்கின்றன. எனவே வேக்சினேஷன் என்பது நோய் தடுப்பு என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தட்டம்மை, பொன்னுக்கு வீங்கி, ரூபெல்லா ஆகிய நோய்களுக்கு MMR தடுப்பூசியும் காச நோய்க்கு BCG தடுப்பூசியும் வழங்கப்படுகிறது. அடுத்த வீடியோவில் விவசாயத்தில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.